வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திருவாரூரை அடுத்த அடியக்கமங்கலம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தி அசத்தினர். நாடாளுமன்ற தேர்தல் எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் முன்னூற்று ஐம்பதற்கு மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் ஒன்றிணைந்து இப்பணியில் ஈடுபட்டனர். உண்மையான நாடாளுமன்ற தேர்தல் போல் வேட்புமனு தாக்கல், வாக்கு சேகரிப்பு, பிரச்சாரம், வாக்குப்பதிவு உள்ளிட்டவற்றை மாணவர்கள் செய்து காட்டினர். விழுப்புரம் நகர ஒன்பதாவது வார்டில் வெள்ள நிவாரணம் வழங்கப்படவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் குடும்ப அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ஐந்து கிலோ அரிசி உள்ளிட்டவை வழங்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஒன்பதாவது வார்டு பகுதியில் நிவாரணம் வழங்கப்படவில்லை என கூறி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பேச்சுவார்த்தை நடத்த வந்த காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளிக்கப்பட்டதால் மறியல் கைவிடப்பட்டது.
பெரம்பலூர் அடுத்த வாலிகண்டபுரத்தில் உள்ள வாலீஸ்வரர் கோயிலில் திருக்கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்தெட்டு வலம்புரி சங்குகளில் புனித நீர் நிரப்பி மெகா அபிஷேகம் நடைபெற்றது. கிஷ்கிந்தையின் அரசனான வாலி இந்த இடத்தில் ஈசனை வழிபட்டதால் வாலிகண்டபுரம் என்ற பெயர் வந்ததாக புராண கதையில் கூறப்படுகிறது. கார்த்திகை திருநாளை முன்னிட்டு கணபதி வழிபாடு, யாக வேள்வி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. தொடர்ந்து வாலீஸ்வரருக்கு ஆயிரத்தெட்டு வலம்புரி சங்குகளில் நிரப்பப்பட்ட புனித நீரை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது.
கர்நாடகாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் தூத்துக்குடி பள்ளி மாணவர் வெண்கலம் வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். பதினொன்றாம் வகுப்பு பயிலும் சந்தோஷ் ராஜா என்ற அவர் பெங்களூருவில் நடந்த போட்டியில் இந்த சாதனையை படைத்துள்ளார். மாணவருக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக துணை முதலமைச்சரால் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே பட்டா வழங்க கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கீழவடகரை ஊராட்சிக்கு உட்பட்ட State Bank Colony, Sundararajan Nagar, Aishwarya Nagar, Golden City, Perumalpuram உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நாற்பது ஆண்டுகளாக இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பள்ளி மாணவர்களுக்கு விவசாயி ஒருவர் இலவசமாக குடைகள் வழங்கினார். வரதராஜன் என்ற எண்பத்தி ஐந்து வயது விவசாயி மழைக்காலங்களில் மாணவர்கள் பள்ளிக்கு தடையின்றி செல்ல ஏதுவாக அப்பகுதியில் உள்ள பள்ளிகளில் குடைகள் வழங்கி வருகிறார். அந்த வகையில் சீர்காழி அருகே எருக்கூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக குடைகளை வழங்கினார். காஞ்சிபுரத்தில் பட்டாக்கத்தியுடன் சுற்றித் திரிந்த மாணவர்கள் போலீசாரை கண்டதும் தலைதெறிக்க ஓடிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. வைகுண்டம் தெருவில் உள்ள அரசு பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து சாலையில் சண்டையிடுவதை வழக்கமாக கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவத்தன்று ஒரு பிரிவினரை மிரட்ட கையில் பட்டா கத்தியுடன் மாணவர்கள் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. கத்தியுடன் மாணவர்கள் இருப்பதைக் கண்ட போலீசார் ஒரு மாணவரை பிடித்து விசாரித்துள்ளனர். இதைக் கண்ட மற்ற மாணவர்கள் அங்கிருந்து தப்பியோடினர். அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சியை கொண்டு மற்ற மாணவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
நாகப்பட்டினத்தில் அடுத்த வீட்டின் சுவர் மீது ஏறியவர்களை தட்டி கேட்ட நபர் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாகூரைச் சேர்ந்த சாப்ட்வேர் இன்ஜினியரான ஷேக் அலாவுதீன் தனது பக்கத்து வீட்டின் சுவர் மீது ஏறி குதித்தவர்களை தட்டி கேட்டுள்ளார். தொடர்ந்து அவர்களது பெற்றோர்களிடம் புகார் அளித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் தொழுகை முடிந்து திரும்பிய ஷேக் அலாவுதீனை நடுரோட்டில் வைத்து தாக்கினர். இது தொடர்பான சிசிடிவி வெளியான நிலையில் காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என அலாவுதீன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையை அடுத்த மடிப்பாக்கத்தில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் கலந்து கொண்ட மூதாட்டியை மேடைக்கு அழைத்து அவருக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆயிரம் ரூபாய் வழங்கினார். மடிப்பாக்கத்தை அடுத்த உள்ளகரம் பகுதியில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், புதுமை பெண் திட்டம் குறித்து யாருக்காவது தெரியுமா என கேட்க ஒரே ஒரு பெண் மட்டும் கையை தூக்கியுள்ளார். அவரை உடனடியாக மேடைக்கு அழைத்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவருக்கு ஆயிரம் ரூபாயை வழங்கினார். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே மனைவி இறந்த சோகத்தில் கணவரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாரமங்கலம் இருபதாவது வார்டு கிழக்கு பாவடி தெருவைச் சேர்ந்த வள்ளியம்மாள் என்பவர் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். இதையடுத்து வள்ளியம்மாள் உடலை அடக்கம் செய்வதற்கான பணிகள் நடந்து கொண்டிருந்தபோது அவரது கணவர் செல்லப்பனும் உயிரிழந்தார். இதையடுத்து இருவரின் உடல்களையும் அவரது உறவினர்கள் ஒன்றாக அடக்கம் செய்தனர். நீலகிரியில் சாலையோர பள்ளத்தில் சிக்கிய பேருந்தை பயணிகளை மீட்டு மீண்டும் பயணித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது.